வணக்கம் நண்பர்களே நமது வாசிகள் சேனலில் தினம் தினம் நாற்பது திருக்குறளும் அதன் விளக்கமும் பதிவேற்றம் செய்யப்படுகின்றன நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களுக்கு அறிவை வளர்த்து விடுங்கள் குரல் நூற்று இருபத்தொன்று அடக்கம் அமரருள் உயிக்கும் அடங்காமை ஆறிருள் உயித்து விடும் பொருள் அடக்கம் ஒருவனை உயர்த்தி தேவருள் சேர்க்கும் அடக்கம் இல்லாதிருத்தல் பொல்லாத இருள் போன்ற தீய வாழ்க்கையில் செலுத்தி விடும் குரல் நூற்று இருபத்தி காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கமதனினும் கிள்ளை உயிர்க்கு பொருள் அடக்கத்தை உறுதி பொருளாக கொண்டு போற்றிக் காக்க வேண்டும் அந்த அடக்கத்தை விட மேம்பட்ட ஆக்கம் உயிர்க்கு இல்லை குரல் நூற்று இருபத்து மூன்று செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்க பெறின் பொருள் அறிய வேண்டியவற்றை அறிந்து நல்வழியில் அடங்கி ஒழுக பெற்றால் அந்த அடக்கம் நல்லோரால் அறியப்பட்டு மேன்மை பயக்கும் குரல் நூற்று இருபத்து நான்கு நிலையின் தெரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது பொருள் தன் நிலையிலிருந்து மாறுபடாமல் அடங்கி ஒழுகுவோனுடைய உயர்வு மலையின் உயர்வை விட மிகவும் பெரிதாகும் குரல் நூற்று இருபத்தைந்து எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து பொருள் பணிவுடையவராக ஒழுகுதல் பொதுவாக எல்லோர்க்கும் நல்லதாகும் அவர்களுள் சிறப்பாக செல்வர்க்கே மற்றொரு செல்வம் போன்றதாகும் குரல் நூற்று இருபத்தாறு ஒரு நம்யுள் ஆமைபோல் ஐந்தடக்கல் ஆற்றினெழுனம்யும் ஏமாப்புடைத்து பொருள் ஒரு பிறப்பில் போல் ஐம்பொறிகளையும் அடக்கியாள வல்லவனானால் அஃது அவனுக்கு பல பிறப்பிலும் காப்பாகும் சிறப்பு உடையது குறள் நூற்று இருபத்தேழு யாக்காவா ராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் பட்டு பொருள் காக்க வேண்டியவற்றுள் எவற்றை காக்காவிட்டாலும் நாவையாவது காக்க வேண்டும் தவறினால் சொற்குற்றத்தில் அகப்பட்டு துன்புறுவர் குறள் நூற்று இருபத்தெட்டு ஒன்றானின் தீச்சோல் பொருட்பயன் உண்டாயின்னன்றாக தாகிவிடும் பொருள் தீய சொற்களின் பொருளால் விளையும் தீமை ஒன்றாயினும் ஒருவனிடம் உண்டானால் அதனால் மற்ற அறங்களாலும் நன்மை விளையாமல் போகும் குரல் நூற்று இருபத்தொன்பது தீயினாட் சுட்டபுன் உள்ளாரும் ஆறாதே நாவினாற் சுட்ட வடு பொருள் தீயினால் சுட்ட புறத்தே வடு இருந்தாலும் உள்ளே ஆறிவிடும் ஆனால் நாவினால் தீய சொல்கூறி சுடும் வடு என்றும் ஆறாது குறள் நூற்று முப்பது கதங்காத்துக் கற்றடங்கள் ஆற்றுவான் செவ்வியரம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து பொருள் சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியை அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும் குறள் நூற்று முப்பத்தொன்று ஒழுக்கம் விழுப்பன் தரலான் ஒழுக்கமுயிரினும் ஓம்பப்படும் பொருள் ஒழுக்கமே எல்லார்க்கும் மேன்மையை தருவதாக இருப்பதால் அந்த ஒழுக்கமே உயிரை விடச் சிறந்ததாக போற்றப்படும் குரல் நூற்று முப்பத்திரண்டு பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேறினும் அக்தே துணை பொருள் ஒழுக்கத்தை வருந்தியும் போற்றிக் காக்க வேண்டும் பலவட்டையும் ஆராய்ந்து போற்றித் தெளிந்தாலும் அந்த ஒழுக்கமே வாழ்க்கையில் துணையாக விளங்கும் குரல் நூற்று முப்பத்து மூன்று ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கமிழிந்த பிறப்பாய் விடும் பொருள் ஒழுக்கம் உடையவராக வாழ்வதே உயர்ந்த குடிப்பிறப்பின் தன்மையாகும் ஒழுக்கம் தவறுதல் இழிந்த குடிப்பிறப்பின் தன்மையாகி விடும் குரல் நூற்று முப்பத்து நான்கு மரப்பினும் ஓத்துக்கொழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக்கெடும் பொருள் கற்ற மறை பொருளை மறந்தாலும் மீண்டும் அதனை ஓதி கற்று கொள்ள முடியும் ஆனால் மறை ஓதுவனுடைய குடிப்பிறப்பு ஒழுக்கம் குன்றினால் கெடும் குரல் நூற்று முப்பத்தைந்து அழுக்காருடையான்கண் ஆக்கம் போன்று இல்லையொழுக்க மிலான்கண் உயர்வு பொருள் பொறாமை உடையவனிடத்தில் ஆக்கம் இல்லாதவாறு போல ஒழுக்கம் இல்லாதவனுடைய வாழ்க்கையில் உயர்வு இல்லையாகும் குரல் நூற்று முப்பத்தாறு ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தினேதம் படுப்பாக்கறிந்து பொருள் ஒழுக்கம் தவறுதலால் குற்றம் உண்டாவதை அறிந்து மனவலிமை உடைய சான்றோர் ஒழுக்கத்தில் தவறாமல் காத்துக் கொள்வர் குரல் நூற்று முப்பத்தேழு ஒழுக்கத்தின் ஏதுவர் மேன்மை இழுக்கத்தினைதுவர் ஏதா பழி பொருள் ஒழுக்கத்தால் எவரும் மேம்பாட்டை அடைவர் ஒழுக்கத்திலிருந்து தவறுதலால் அடையத்தகாத பெரும் பழியை அடைவர் குரல் நூற்று முப்பத்தெட்டு நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கமென்றும் இடும்பை தரும் பொருள் நல்லொழுக்கம் இன்பமான நல்வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கும் தீயொழுக்கம் எப்போதும் துன்பத்தை கொடுக்கும் குறள் நூற்று முப்பத்தொன்பது ஒழுக்கமுடையவர்க்கு ஒல்லாவே தீயவழுக்கியும் வாயாட்சொழல் பொருள் தீய சொற்களை தவறியும் தம்முடைய வாயால் சொல்லும் குற்றம் ஒழுக்கம் உடையவர்க்கு பொருந்தாததாகும் குரல் நூற்று நாற்பது உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றுங்கல்லார் அறிவிலாத்தார் பொருள் உலகத்து உயர்ந்தவரோடு பொருந்த ஒழுகும் முறையை கற்காதவர் பல நூல்களை கற்றிருந்த போதிலும் அறிவில்லாதவரே ஆவர் குரல் நூற்று நாற்பத்தொன்று பிறன் பொருளால் பெற்றொழுகும் பேதைமை ஞாலத்தரம்பொருள் கண்டார்கண் இல் பொருள் பிறனுடைய உரிமையாகிய மனைவியை விரும்பி நடக்கும் அறியாமை உலகத்தில் அறமும் பொருளும் ஆராய்ந்து கண்டவரிடம் இல்லை குரல் நூற்று நாற்பத்திரண்டு அறன்கடை நின்றாருள் எல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதையார் இல் பொருள் அறத்தை விட்டு தீநெறியில் நின்றவர் எல்லாரிலும் பிறன் மனைவியை விரும்பி அவனுடைய வாயிலில் சென்று நின்றவரை போல் அறிவிலிகள் இல்லை குரல் நூற்று நாற்பத்து மூன்று விழிந்தாரின் வேறல்லர் மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்து ஒழுகுவார் பொருள் ஐயமில்லாமல் தெளிந்து நம்பியவருடைய மனைவியிடத்தே விருப்பம் கொண்டு தீமையை செய்து நடப்பவர் செத்தவரை விட வேறுபட்டவர் அல்லர் குரல் நூற்று நாற்பத்து நான்கு இணைத்துணையர் ஆயினும் என்னாம் தினைத்துணையும் தேரான் பிறனில் புகழ் பொருள் தினையளவும் ஆராய்ந்து பார்க்காமல் பிறனுடைய மனைவியிடம் செல்லுதல் எவ்வளவு பெருமையை உடையவராயினும் என்னவாக முடியும் கமா முற்றுப்புள்ளி குரல் நூற்று நாற்பத்தைந்து எளிதின இல்லிரப்பான் ஏதுமென் ஞான்றும் விழியாது நிற்கும் பழி பொருள் இச்செயல் எளியது என எண்ணி பிறனுடைய மனைவியிடம் நெறி தவறி செல்கின்றவன் எப்போதும் அழியாமல் நிலை நிற்கும் பழியை அடைவான் குரல் நூற்று நாற்பத்தாறு பகைப்பாவம் அச்சம் பழியென நான்கும் இகவாவாம் இல்லிரப்பான் கண் பொருள் பகை பாவம் அச்சம் பழி என்னும் இந்நான்கு குற்றங்களும் பிறன் மனைவியிடத்து நெறி தவறி நடப்பவனிடத்திலிருந்து நீங்காவாம் குரல் நூற்று நாற்பத்தேழு அறணியலான் இல்வாழ்வான் என்பான் பிறனியலாள் பெண்மை நயவா தவன் பொருள் அறத்தின் இயல்போடு பொருந்தி இல்வாழ்க்கை வாழ்பவன் பிறனுக்கு உரிமையானவளின் பெண் தன்மையை விரும்பாதவனே குரல் நூற்று நாற்பத்தெட்டு பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அறனொன்றோ ஆன்ற ஒழுக்கு பொருள் பிறனுடைய மனைவியை விரும்பி நோக்காத பெரிய ஆண்மை சான்றோர்க்கு அறம் மட்டுமன்று நிறைந்த ஒழுக்கமுமாகும் குரல் நூற்று நாற்பத்தொன்பது நலக்குரியார் யாரெனின் நாமநீர் வைப்பின் தோல் தோயா தார் பொருள் கடல் சூழ்ந்த உலகத்தில் நன்மைக்கு உரியவர் யார் என்றோல் பிறனுக்கு உரிமையானவளின் தோளை பொருந்தாதவரே ஆவர் குரல் நூற்று ஐம்பது அரண்வரையான் அல்ல செயும் பிறன்வரையாள் பெண்மை நயவாமை நன்று பொருள் ஒருவன் அறநெறியில் நிற்காமல் அறமில்லாதவைகளைச் செய்தாலும் பிறனுக்கு உரியவளின் பெண்மையை விரும்பாமல் வாழ்த்தல் நல்லது குரல் நூற்று ஐம்பத்தொன்று அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை பொருள் தன்னை வெட்டுவோரையும் விழாமல் தாங்குகின்ற நிலம் போல் தம்மை இகழ்வாரையும் பொறுப்பதே தலையான பண்பாகும் குரள் நூற்று ஐம்பத்திரண்டு பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று பொருள் வரம்பு கடந்து பிறர் செய்யும் தீங்கை எப்போதும் பொறுக்க வேண்டும் அத்தீங்கை நினைவிலும் கொள்ளாமல் மறந்து விடுதல் பொறுத்தலை விட நல்லது குறள் நூற்று ஐம்பத்து மூன்று இன்னமியுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை பொருள் வறுமையுள் வறுமை விருந்தினரை போற்றாமல் நீக்குதல் வல்லமையுள் வல்லமை என்பது அறிவிலார் தீங்கு செய்தலை பொருத்தலாகும் குரல் நூற்று ஐம்பத்து நான்கு நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறியுடைமை போற்றியொழுகப்படும் பொருள் நிறையுடையவனாக இருக்கும் தன்மை தன்னை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டினால் பொறுமையைப் போற்றி ஒழுக வேண்டும் குரல் நூற்று ஐம்பத்தைந்து பொறுத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து பொருள் தீங்கு செய்தவரை பொறுக்காமல் வருத்தினவரை உலகத்தார் ஒரு பொருளாக மதியார் ஆனால் பொறுத்தவரை பொன்போல் மனத்துள் வைத்து மதிப்பர் குரல் நூற்று ஐம்பத்தாறு பொறுத்தார்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றன் துணையும் புகழ் பொருள் தீங்கு செய்தவரை பொறுக்காமல் வருத்தினவர்க்கு ஒரு நாள் இன்பமே பொறுத்தவர்க்கு உலகம் அழியும் வரைக்கும் புகழ் உண்டு குரல் நூற்று ஐம்பத்தேழு திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறநல்ல செய்யாமே நன்று பொருள் தகுதி அல்லாதவைகளை தனக்கு பிறர் செய்த போதிலும் அதனால் அவர்க்கு வரும் துன்பத்திற்காக நொந்து அறம் அல்லாதவைகளைச் செய்யாதிருத்தல் நல்லது குரல் நூற்று ஐம்பத்தெட்டு மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாந்தம் தகுதியான் வென்று விடல் பொருள் செருக்கினால் தீங்கானவற்றைச் செய்தவரை தாம் தம்முடைய பொறுமை பண்பினால் பொறுத்து வென்று விட வேண்டும் குரல் நூற்று ஐம்பத்தொன்பது துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் பவர் பொருள் வரம்பு கடந்து நடப்பவரின் வாயில் பிறக்கும் கொடுஞ்சொற்களை பொறுத்துக் கொள்பவர் துறந்தவரை போல தூய்மையானவர் ஆவர் குரல் நூற்று அறுபது உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின் பொருள் உணவு உண்ணாமல் நோன்பு கிடப்பவர் பிறர் சொல்லும் கொடுஞ்சொற்களை பொறுப்பவர்க்கு அடுத்த நிலையில்தான் பெரியவர் ஆவர்